பூவிதி நேத்து தானே பூத்தது, பூத்ததே யாரதே பார்த்தது.
பூஜை கேட்ட பூவிது நேத்து தாண்ட பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது, அட பூத்தது யாரது பார்த்தது. மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
பூஜைக்கேத்த பூவிதி நேத்து தானே பூத்தது, பூத்ததே யாரதே பார்த்தது.
பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம், நோகாம பத்து புட்ட வேறென்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம், அச்சு வெள்ள பேச்சுல ஆள தூக்குற, கொஞ்ச நேரம் பாருடா கூலி கேக்குற, புள்ளி போகும் புள்ளி மான முள்ளு வெட்டி இழுக்கிற, மாம பேசும் பேச்ச கேட்டு வேப்ப குச்சி இனிக்குது. பூஜை கேத்த பூவிது நேத்து தாண்ட பூத்தது, பூத்தது யாரது பார்த்தது.
யாரதே பார்த்தது.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயமில்ல, தோதாக யாரும் இல்ல தூது சொல்ல, வாய் பார்த்த பொம்பளைக்கு போகாது புள்ள, கஞ்சாட போல ஒரு பாச இல்ல, சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, கொட்டி போன குடுமிக்கு சீப்பு தேடுற, என்ன பார்த்து என்ன கேட்டு ஏண்டி ஏண்டி வாழ்த்துற, காலம் நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்துற, பூஜைக்கேத்த பூவிது நேத்து தாண்ட
பூஜைக்கேத்த பூவிதி நேத்து தானே பூத்தது, பூத்ததே யாரதே பார்த்தது.
அட பூத்தது யாரது பார்த்தது. லலலா லலா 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 லலா. சரிங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதான் நந்தவனம் போகணும். நான் வந்துட்டேன், நீங்க எல்லாரும் எப்பயோ வந்துட்டீங்க. இன்னொருத்தி இருக்காங்க, என்னை விட அழகோ அழகுங்க. அப்பேற்பட்ட அழகிய இதுக்கு முன்னாடி நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ அழகா இருப்பா. கூப்பிடலாமா? கூப்பிடலாமா? அடியே வாடி சீக்கிரம், என்னடி பண்ற?
ஒட்டட பட்டட கப்பத்திலே ராசா விட்டுட்டு போனானே அங்கத்திலே, பட்டடு புள்ள பக்கத்திலே எங்க சொல்ல, நான் இந்த கதையை எங்க
ஒட்டட ஒட்டட கம்பத்தில ராசா விட்டுட்டு போனானே அப்பத்திலே, ரெண்டு புள்ளைய பக்கத்திலே, அந்த கதைய என்ன சொல்ல, அந்த கதைய என்ன சொல்ல. கொல்லையோரம் கொய்யா மர ராசா கொழுந்த நாறு வச்ச மரம், கொழுந்த நாறு வச்ச மரம், கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டு, கொழுந்த நார வச்சுக்கிட்டு. மச்சி ஓர மாங்க மர ராசா மாமனாரு வச்ச மரம், மாமனாரு வச்ச மரம், மாங்க காய்க்கு ஆசைப்பட்டு மாமனார வச்சுக்கிட்டேன், மாமனார வச்சுக்கிட்டேன். அப்புறம் மாமா எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நெல்லது இப்பதான் பூரா நட்டு இருக்குது. தண்ணியில் மழை பெய்யல.
அதான் கேட்கல மாமா, எல்லாரும் நல்லா இருக்கிறியான்னு கேட்கிறேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேன் மாமா, நல்லா இருக்கேன் மாமா.
ஆமா, நீ எப்படி நல்லா இருக்கிறியா? அடே அப்பா,
என்னது
நீ வருவேன்னு நான் காத்துட்டு உட்காந்துக்கிறேன். ஆமா,
ஆத்தாடி விளக்கமாறு குச்சோ குச்சோ ஆற பார்த்துட்டு என்ன பண்ணிக்கிட்டு கிடக்குறீங்க? ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பார்த்து என்ன வச்சு பேசிட்டு இருக்கீங்க நீங்க? உங்க செய்கை சரியில்லை மாமா.
சரிங்க கும்பராணி.
ஆமா, எது
நானே பெரிய பெட்டி வச்சிருந்தேன், அதை விட்டுட்டு சின்ன பெட்டி வச்சிருக்கிறேன்.
அதுக்குள்ள தானே?
பூரா அதுதான் போச்சு.
அது சரி, இருக்கட்டும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனம் போகணும்.
ஆமா, நல்லா இருக்காது, நல்லா இருக்காது.
நந்தவனம் நாங்க மட்டும் போனா நல்லா இருக்குமா? நீங்கள் வரணும்ல.
நாங்க வந்தா தான் நல்லா இருக்கு.
நீங்க வர தூய்மையா குடிக்க, நீ பேசாம உட்காரு. உங்க வாமா எந்திரிக்கிறீங்க.
அது வந்து நீ சொன்ன இல்ல, அது உண்மைதான்.
என்ன
நீ சொன்னது
போனது?
தூய்மையா குடிக்க சொன்னீங்க, அதாவது தவறான வார்த்தை கிடையாது.
ஆமா ஆமா ஆமா, அது உண்மைதான்.
அது உண்மையான வார்த்தை. அந்த தூய்மையை சின்ன குழந்தையா இருக்கிறப்ப
இல்ல உண்மைதான் உண்மைதான்.
செய்யக்கூடாது. ஏன்னா நீயே சொல்லிடு.
ஏன்னா 10 மாசம் அந்த கருவறைக்குள்ள இருக்கும்போது அந்த தூமையை தான் குடிச்சான்.
அப்ப என்னதான் குடிச்சோம்? அதனால யாருமே கோவப்படக்கூடாது,
யாராச்சும் தூய்மையை குடிக்கணும் பேசுனாங்க ரெண்டு பேரும் சண்டைக்கு போயிடாதீங்க.
போயிடாதீங்க. உண்மைதான். ஏன்னா அதை குடிச்சிட்டே வளர்ந்தான், அதுக்கு பின்னாடி தான் அவர் உணவு எல்லாம்.
இது தெரியாம எங்க ஊர்ல குடுமையை பிடிச்சிட்டுலாம் சண்டை போட்டு கிடந்து
என்கிட்ட கேள்வி, அதுதான் நீ உட்காந்து.
இருக்கட்டும் மாமா. அதனால நான் வந்துட்டேன். நான் அவ்வளவு வேலையும் பார்க்கல. ஆமா, கூப்பிடலாமா?
ஆமா ஆமா, வாங்கடி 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 படுத்துக்கலாம்.
அடிய வாங்க கட்டி, இந்த வாங்கட்டி. ஆமா, வர்றால போறாம அதுக்கே தான் போகுதுங்க.
வளர்த்து அந்த மாதிரி
இருக்கட்டும் இருக்கட்டும்,
நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கு.
நீ ஏதாச்சும்
கும்பராணி, நெஞ்சுக்குள்ளே என்ன அதுன்னு சொன்னா தெரியுமே,
நீ எதாவது சொல்லாம இருந்த அது பழைய துணியும் கொட்டாங்குச்சியும் உனக்கு தெரியுமா?
மனசு மயங்கும்.
மசுர புடுங்கு
வாழ நினைத்தால் வாழலாம்,
வயக்காட்டில போய் பேலலாம். தண்ணி கால்
பூவே பூச்சூடவா.
என் நெஞ்சில் பால் பீச்சவா.
ஆமா, எத்தனை லிட்டர்
ஆமா, 45 லிட்டர் நீங்க கத்துட்டு போறியா மாமா? ஏன்னா வர வர எனக்கு வாழ்க்கையே வெறுத்து போச்சு மாமா.
ஏன்?
ஆமா, ஒரு மைச்செட்டுக்கார கல்யாணம் பண்ணேன்.
சரி,
எங்க ஊர் மைச்செட்டுக்காரர் கல்யாணம் பண்ணா பாருங்க.
பாருங்க எதுல?
இல்ல நான் சொல்லக்கூடிய கதையில முத ராத்திரி அன்னைக்கு என்ன பண்ணிட்டேன் தெரியுமா?
சரி சரி. என்ன பண்ணாரு?
மைச்செட்டுக்காரன், எனக்கு என் பொண்டாட்டிக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுது, கிராம பொதுமக்கள் அனைவரும் திரளாக வந்திருந்த ஃபர்ஸ்ட் நைட்டை கண்டு கழிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்னு.
பழக்க தோசம்.
பழக்க தோஷமா இந்த தூய்மையை குடிக்க ஊருக்கே படம் போட்டு காமிச்சிட்டேன் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
அது ஏன் அப்படி போறாரு?
ஒரு மூத்தடிக்க போறாரு.
சரி.
நீ போயிட்டா மாமா, உனக்கு சுகப்பிரசவம் வந்த. ஆமா, அதுக்கப்புறம் யாரை கல்யாணம் பண்ணேன் தெரியுமா?
யார?
அதுக்கப்புறம் பஞ்சர் கடைக்காரன்.
சரி.
நம்ம இரமணாச்சிப்பட்டில் இருக்குல்ல, சேராம இல்ல, அவர் இல்ல, அவர் நல்ல மனுஷன்.
ஆமா, ஜெயராம. நல்ல மனுஷனா?
ஆமா, அங்க வேலை பார்க்குறாங்க அவர்
சரி. அந்த செல்வம்.
கஜேந்திரன். கஜேந்திரன் தான் கல்யாணம் பண்ணேன்.
சரி.
கல்யாணம் பண்ணா முத ராத்திரி அன்னைக்கு பால் பழத்தோட வந்தா பரவாயில்ல.
ஆமா.
அவன் பாட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டேன் தெரியுமா?
என்ன பண்ண?
ஒரு வாளி நிறைய தண்ணி, இந்த ஏர் அடிக்கிற பம்பு, சொல்றதை கேளுங்க, ஏர் அடிக்கிற பம்பு, இந்த பஞ்சர் போனா தேய்ச்சிக்கிட்டு ஒட்டுவா வார தேப்பு கட்டை, அந்த தேப்பு கட்டை ஒண்ணு, ரவுண்டா ஒரு பஞ்சர் ஓட்டுற ஸ்டிக்கர் ஒண்ணு.
சரி. எதுக்கு? ஆமா. சரி. ஆமா, பஞ்சரை ஓட்டணும்ல.
இதை கொண்டுட்டு வந்துட்டாங்க. முத ராத்திரி அன்னைக்கு என்ன பண்ணிட்டேன் தெரியுமா?
என்ன பண்ண?
என்னை தூக்கி கொண்டு வாளிக்கல ஓட்டுக்கிட்டு அமுக்க, என்ன சைக்கிள் டீப்புன்னு நினைச்சிட்டேன் போல இருக்கு.
சரி, இரு இரு.
கொண்டி போட்டு அமுக்கிட்ட உடனே அந்த நேரம் பார்த்து திடீர்னு ஒரு குசு ஒண்ணு வர்ற.
உனக்கு
சரி, இதுதான் பெரிய பஞ்சரா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு தேய்ச்சிக்கிட்டு ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
வரட்டு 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 தேய்ச்சிருக்கேன்.
நல்ல வேலைக்கும் கொட்டாயி விடல, விட்டுருந்தா மேவாயில ஒட்டிருப்பேன். அப்புறம் அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
சரி, அப்புறம் யார?
அதுக்கப்புறம் யாரை கல்யாணம் பண்ணேன் தெரியுமா? அதுக்கப்புறம் கபடி பிளேயரை.
கபடி பிளேயர்.
சரி, நல்லா கபடி பாடியாச்சும் நம்மளை காப்பாத்திருவான் அப்படின்னு நினைச்சிட்டு அவளை கல்யாணம் பண்ணிட்டேன்.
சரி.
முத ராத்திரி அன்னைக்கு வந்து பேசாம உட்காந்துருந்தேன்.
சரி.
என்னடா சண்டை குடிக்க பேசாம உட்காந்துருக்கேன்னு, எப்பத்தான் ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு வருவேன் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். நப்பக்குன்னு எந்திரிச்சிட்டேன்.
சரி.
எந்திரிச்ச உடனே கபடி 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 கபடின்னு பாடி வாரேன். வந்து ஏறு ஓட்ட தொட மாட்டேங்கிறேன்.
அந்த தொடமடிக்கிறியா மாமா?
தொட மாட்டான் பேரடா.
சரி ஒரு தடவைனாச்சும் அவன் பாட்டுக்குள்ள பாடி வந்து டேசி அடிப்பான்னு பாக்குறேன், அவன் டேசி அடிக்கவே இல்லை.
ஏன்னா இந்த கபடி இதில் கோட்டை தொட்டு வர்றாங்க இல்லையா, அந்த பழக்க தோஷம் போல.
வர்றேன் அப்படி தொட்டுட்டேமா போயிட்டேன்.
சரி.
சரி இவன் சுத்தப்பட்டு வராது அப்படின்னு அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
அதையும் டிவோர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆமா, அதுக்கப்புறம் யாரை கல்யாணம் பண்ண தெரியுமா?
சரி.
பாம்பாட்டிய.
பாம்பாட்டியாவா?
சரி எப்படியும் பாம்பை காட்டியாச்சும் நம்மள்ட்ட காப்பாத்திடலாம்
மயக்கிற மகுடி ஊதி ஆகுது.
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மொதல் ராத்திரி நோக்கி பேசாம உட்காந்துருந்தேன்.
சரி.
நீ என்னடா பேசாம உட்காந்துருக்குற, உன் பாம்பை எப்பத்தையும் காமிப்ப, அது பாம்பாட்டியா இல்லையா அப்படின்ற என் பாம்பு சும்மா எல்லாம் கிளம்பாது, மகுடிய வாயில வச்சுக்கிட்டு ஊதணும்
எந்த பாம்பு? ஆ சரி சரி. மகுடியா யார் ஊதுறது?
அப்படின்னு சொல்ல.
சரி.
சரி நீ ஊதுறா உன் பாம்பு கிளம்பட்டு அப்படிங்கிறேன். நான் ஊதுனால என் பாம்பு கிளம்பாது, நீ தான் இருக்கிறல்ல, மகுடிய வாயில வச்சுக்கிட்டு ஊது என் பாம்பு கிளம்புருமுன்னா.
சரி.
சரி போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி மகுடியை நான் வாங்கி வச்சுக்கிட்டு வாயில வச்சுக்கிட்டு ஊதுறேன். அவன் பாம்பு தலையை தூக்கிட்டு எனக்கு வணக்கம் கூட சொல்லலை.
எந்த பாம்பு என்னமோ?
அதோட பெரிய கட்டி சூடமா வாங்கி முனியில மண்டை மேல பத்த வச்சுக்கிட்டு கொளுத்தி விட்டு வந்துட்டேன்.
சரி. ஆமா, அப்புறம் தலை தூக்காத பாம்பு என்னத்துக்கு?
சாடா தூமியா குடி அப்படின்னு. எதுக்கு அப்படின்னு வந்துட்டேன்.
சரி.
ஆனா இப்ப யாரை கல்யாணம் பண்ண போறது தெரியும்?
யார?
நம்ம மைச்சிட்டுக்காரர் ராமர் மைச்சிட்டுக்காரர்.
ஆடாடாட. ஏன் அவரு என்ன நல்லா செய்வாரா?
இல்ல இல்ல, காலையில ராமருங்கிற பேரை மாத்திட்டு கும்பராணிங்கிற பேர்ல ஓடணும்.
காலையில் அவர் கஞ்சி கிடைக்குமா?
எது நான் ஊத்துவேன்.
இல்லை அவர் கஞ்சி கிடைக்குமா? நீ ஊத்துறியா?
அப்புறம்
கிட்டி கிட்டி அடிச்சுக்கிட்டாத்தேன்.
எதுக்கு ஓமாமா கல்யாணம் பண்ணிக்கலாமா?
உன்னைய கல்யாணம் பண்ண கிட்டி தான் அடிக்கணும்.
ஏமாமா சொருவாரு, அப்புறம் மோட்டுக்கிட்டு திருவாரு, நல்லா மாட்டி விடுவாரு.
அந்த கங்கை மட்டப்படுத்தி விடுங்க.
ஆமா மாட்டப்படுங்க, அப்படியே பறிப்பிடுவோம் பறிப்பிடுவோம்.
எப்படி கிளம்ப இல்லையா? கிளம்புறதுல போடணும். எப்படி போடுற?
ஆமா கிளம்புறதுக்குள்ள போட்டா தான் சரியா இருக்கும். கிளம்புறக்கு ஆமா அங்கே இருக்கு.
அவ மட்டப்படுத்தட்டும்.
நீங்க நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பாக்குறேன். மாமா நீ விட்டு தள்ளுறேன்னு சொல்லி உள்ள ஒண்டி தள்ளி விட்டுறாத.
பாவம், ஏன்னா அவங்களுக்கு அவங்க தான், உனக்கு ஓ இது. ஆமாம் ஆமாம். எப்போ என்ன பண்ணுவ?
சரி சரி, இந்த படத்துல எல்லாத்தையும் எழுப்பி கொடுக்கா,
எழுப்பி விடுக்கான்னு சொல்லுக்கா.
எல்லாத்தையும் எழுப்பி கொடுக்கா, எழுப்பி கொடுக்கா, எழுப்பி கொடுக்கா,
ஏய், எழுப்பி விடுக்கான்னு சொல்லு. எழுப்பி விடுக்கான்ற.
எழுப்பி கொடுக்கா, இல்லாட்டி வீட்டுக்கு அனுப்பி கொடுக்கா.
ஏய், அனுப்பி விடுக்கான்ற. எழுப்பி விடுக்கா,
எழுப்பி கொடுக்கா இல்லைன்னா வீட்டுக்கு அனுப்பி கொடுக்கா.
அனுப்பி விடுக்கா. வீட்டுக்கெல்லாம் வேண்டாம், போக மாட்டாங்க.
அப்ப நான் எழுப்பி கொடுக்கா அனுப்பி கொடுக்கா நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
அதுக்குள்ள 7 மணி ஆனாலும் போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க.
ஆ
ஆமா எல்லாரும் நல்லா இருக்கீங்களாத்தா? நல்லா இருக்கு. என்ன பேசாம உட்காந்துருக்கீங்க? என்ன டாட்டா காமிக்கிறியா?
ஏடி கும்பராணி, நீ சாமி பாப்பியா?
ஓய் ஏது இது வளகாப்பு.
கை நிறைய காப்பெல்லாம் போட்டுக்கிற. வழக்கு புருஷன்
புருஷன் யாருன்னே தெரியல.
யாரு?
வழக்கமா பிச்சு பிச்சு இதெல்லாம் திண்டுக்கல்லுக்கு போய் தாராபுரத்து வரைக்கும் போய் வந்திருக்கோம். ஒரு வார்த்தை கூப்பிட்டியா நீ?
வகு சரி, வளகா பண்ற வகுத்த கடமை.
பிள்ளை பத்துட்டு
லேட்டாக போட்டிருக்காங்க.
என்னது?
இல்லை வளகாப்ப.
இந்த ஒரு படுத்திருக்குவாரு, அதே நான் பெத்து விட்ட பிள்ளை.
ஓ அந்த சரி சரி.
அதுல இந்த ஓரமா படுத்திருக்குவாரு, அது போர் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஓரம் அப்புறம் கழிச்சு தான் படுத்துருக்குது.
மோளை பாரு, பச்சா பாரு, இந்த ஓரத்துல ஒரு சைடா படுத்திருக்கான் பாரு.
காலைல தண்ணி வந்துடும்.
அவன் தான் பால் கடைசி குட்டி, கடைக்குட்டி பாலுக்கு ஏங்கி போய் கிடக்குறியா?
சைடு போட்டு போடுறேன். யோகி போய் அப்புறம்
சவல வண்டியை கிடக்குறாரு. என்ன பண்றது? ஆனா அப்ப அப்படி இல்லை.
ஆமா, நீ ஒருத்தியா வந்திருக்கியா?
யாரு ஏ மாமா பண்றிய?
நீ?
நாங்க மொத்தம் 7 பேர் ஒரே ஈத்துல வந்தோம்.
7 பேர்
போயிட்டு வந்துட்டியா மாமா? இருக்கட்டும் இருக்கட்டும். நீ என்ன தேவை சோறாக்கவா? அப்புறம் நம்ம புருஷனை பாத்தியா?
பொங்க வைக்கிறதுக்கு வர்றேன். பொங்க வைக்க.
ஆமா, பொங்க வைக்க. நீ பொங்க வைத்தா நான் வந்து பொங்கச்சோறு வாங்கி திட்டு போறேன். என்னட்டு அவனுக்கு அடுப்பு கூட்டிருக்கிறியா?
ம்.
சரி சரி, நான் போய் அடுப்பு கூட்டி விட்டு வந்துடுறேன்.
ஏ
அந்த மனுஷனை கூப்பிட்டு நீ வாங்க, நான் ஆமா.
சரி, அடுப்பு குட்டி வா. போய் எழுப்பி விட்டோம். ஏம்மா, இந்த பார்த்து இந்த தோடு, காதுல கழுசு, இதை பத்திரம். வர்றவ மோசமானவ. ஏ கும்பராணி, இந்த இதை வாங்கிக்க. ஏ கும்பராணி, வாடியா போ. தல்காயி அடியே கும்பராணிக்கு வாடிக்க. அட உனக்கு நான் காத்துட்டு இருக்கிறேன் இல்லையா? வந்திய வள்ளியே தெரியலை. ஆமா, கோவில் வாசலிலே ஓ வரவ பார்த்து காத்து கிடக்கிற பொம்மலே கையிலே.
ஏய் டியூப்லைட் பத்திரம். ஏய் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா.
என்ன சாப்பிட்ட சொக்கு விடல அண்ணன் நல்ல சாப்பாடா?
அடியே அடியே, ஏ கும்பராணி, ஏன்னா குசலம் பேசிட்டு இருக்காங்க? வாரிங்க, நீ இல்ல முங்க நல்லா இல்ல, நல்லா இருக்கு. ஏய், நல்லா இருக்கு. வாங்க.
ஆத்தாடி என்னை பிடிச்ச ஆம்பளை போய் இழுத்தாலும்
வந்துரு வந்துருடி. ஐயோ
முன்னாடி இப்படி படுத்து கிடக்குறியே,
வெக்கம் வந்துருச்சுப்பா, வெக்கம். இறக்கி விட்டுரு கீழே.
இருக்கட்டும். ஆமா, வட்டாளி இந்த ஒட்டு மசில பிடிச்சிட்டு இந்த இழுக்கு இருக்கிறீங்களே, ஏன் உங்களுக்கு எல்லாம் நான் உண்மையான மசிலுக்கு என்ன பொறாமையா?
என்ன கிடைச்சிச்சா? ஏய் என்னடி?
இல்ல என்ன நினைக்கிறேன்? சரியான பொம்பளை இப்ப எந்திரிச்சு வாங்க, சக்களத்திய இப்ப வாங்க பாப்போம். அத்தனை பேத்த புருஷனையும் நான் கூட்டிட்டு போயிட்டு
கூட்டிட்டு போய் என்ன பண்ண போற?
கிட்டி விளையாட வேலை பண்ணி
புருஷன் பண்ண வைக்க போற?
தெலுங்காயி.
தெலுங்காயி.
குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குரு குருத்த பட்டிரண்டும் பறக்குதடி முன்னாலே. தான தந்தனா தந்தனா தான தந்தனா தனதந்தன தந்தனா. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குருகுருத்தே பன்னிரண்டு பறக்குதடி முன்னாலே. ஒரு தானதானா, ஒரு கடனானா, ஒரு நானதானா, ஒரு நடனதானா.
வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விளைஞ்சு வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே. வெள்ளி மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கே விளைஞ்சு வந்த சங்குநாத முழங்குதடி மலையிலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனத்திலே. குறிஞ்சியிலே
குறிஞ்சியிலே பூமலர்ந்து
குலுங்குதடி தன்னாலே.
குருகுருத்தே பன்னிரண்டு பறக்குதடி முன்னாலே. ஒரு தனதானா,
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. அங்கே வேல் இருக்குது, வெள்ளி இருக்குது, வஞ்சியரேன் முகத்திலே. மயில் இருக்குது, முயல் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. அங்கே வேல் இருக்குது, வெள்ளி இருக்குது, வஞ்சியரேன் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே. மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனத்திலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. தான தந்தனடா தான தந்தனடா தான தந்தனடா தன தந்தன தந்தனடா. அடடடடட, எப்படி இருக்கு வாங்கடி.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கி, நீ நல்லா இருக்கியா?
நான் பெரிய ஆஸ்பத்திரியில இருந்தா வந்து.
அதானே
அப்படி கிடையாது. யாரை பார்த்தாலும் முதல்ல நல்லா இருக்கிறேன்னு கேட்கணும். இவ்வளவு நேரம் போய் உள்ள ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு வந்தியே, யாரையாச்சும் ஒருத்தவங்களையாவது பார்த்து நீ நல்லா இருக்கியா தான் கேட்டு வந்தியா?
சரி, யாரு நல்லா இருக்கியான்னு பிடிச்சி கேட்காத. ஒரு ஆத்தா பிடிச்சிட்டு மசுரை பிடிச்சி இழுக்குது, ஒரு ஆத்தா பிடிச்சிக்கிட்டு தாவணியை பிடிச்சி இழுக்குது.
அப்படி கிடையாது. அவ எதுக்காக பார்த்திருப்பனா உன்னுடைய இல்லடி,
பூரா பொறாம, நம்மளை விட இப்படி அழகா இருக்காளே அப்படின்னு.
அப்படி கிடையாது.
எப்படி நம்ம புருஷனக்காரன் மயக்கி கூட்டிட்டு போயிடுவாள என்னமோ அப்படின்னு.
இல்லடி, அப்படி கிடையாது. அவ எதுக்காக தொட்டு பார்த்தா தெரியுமா?
எதுக்கு
உன்னுடைய அழகை ரசிச்சிருக்காங்க. அந்த கூந்தலை தொட்டு, இந்த தாவணியை தொட்டு, இது எப்படி அழகா இருக்குன்னு அழகை ரசிச்சு பார்த்திருக்காங்க.
அவங்க அப்படி
என்னதா? ஆமா சொல்லிட்டாங்க.
என்ன? ஆமா ஆமா, ஒட்டு மசுரா சொந்த மசுரான்னு தொட்டு பார்த்து விட்டாம. ஆமா ஆமா ஆமா.
அப்படி கிடையாது. உன்னுடைய அழகை தான் அவங்க ரசிச்சாங்க. அதனால இங்க மஞ்சள் மஞ்சளா பூத்துருக்குல்ல, இது என்ன பொடி?
ஆமா, அதே மசப்பு.
ரொம்ப பசப்புக்கிட்டே இருக்கியோ? அங்க வெள்ளையா பூத்துருக்கு பாத்தியா, அது என்ன பூ?
ஆமா, அதுதான் வெளுப்பு.
உனக்கு ரொம்ப கொழுப்பு. இங்க சிகப்பா பூத்துருக்குல்ல,
கொழுப்பு தானே.
ஆமா, அதுதான் செம்பு.
அது என்ன பூ? உன்னோட பெரிய வம்பாவே இருக்குதே. ஒரு பூ தொங்கிட்டே பூக்கு இல்லையா, அந்த அங்க தொங்கிட்டே பூத்துருக்கு பாத்தியா, அது என்ன பூ?
ஆமா ஆமா, அதுதான் தொங்கும் பூ.
ஓ முகரப்ப, அது வாழைப்பூ. நல்லா பாரு, தொங்கிட்டே பூக்குது. இங்க கண்ட கண்டமா இருக்குல்ல, அது என்ன பூ?
ஆமா ஆமா, அதான் கண்டாரோலி பூ.
ஏய், கண்ட அரளி பூ.
கண்டாரோலி பூ, கண்ட அரளி பூ, கண்டாரோலி பூ,
கண்ட அரளி பூ. கண்ட அரளி பூ. ஏய், கண்ட அரளி பூடி.
கண்டாரோலி பூ.
நாக்கு மொன்னுனாக்கா
உனக்கு வருது, எனக்கு வரல, விட்டுரு.
சரி சரி.
ஆமா
அதனால எப்படி இருக்க கூடாது. ஏன்னா அப்பாவுக்கு தெரிய மாட்டோம் இல்லையா?
ஆமா, அடியில பிடிச்சிடுவாரு.
அப்பாவுக்கு தெரிஞ்சு என்ன செய்வாரு? ஏய், எங்க அப்படி என்னடி இப்படி செய்யற நீ?
இல்ல அடி போட்டுருவாரு.
அப்படி சொல்ல அடி போடுறான்னு சொல்ல, அடியில பிடிச்சா என்ன கையை அங்க போய் பிடிக்கிறீ, என்ன காரணம்? ஏன்?
இங்க வாத்தா எனக்கு கேட்கவா?
கேட்டுதான் பாரு.
நீ என்னமோ சண்டைக்கு வர்ற மாதிரி கேட்குற, நான் கேட்க மாட்டேன்.
இல்ல கேளுடி, என்ன கேக்குற அதை கேட்டு பாரு, கேட்டா தானே தெரியும் சொல்றேன் நான்.
ஏன்னா ஒரு பொம்பளை மனசு ஒரு பொம்பளைக்கு தானே தெரியும்.
அது கண்டிப்பா பெண்ணுடைய மனசு ஒரு பெண்ணிற்கு தான் தெரியும்.
நான் அப்படி இருந்துட்டேமே, எத்தனை புருஷனை கட்டினாலும் உனக்கு சந்தேகமா?
பொம்பளை பிள்ளை தானே? இல்லடி சந்தேகம்லாம் இல்ல. பொம்பளை பிள்ளைன்னா ஆமான்னு சொல்லிடுறேன் நான். பொம்பளை பிள்ளை சொல்றதெல்லாம் கேளு அப்படின்னு.
இல்லம்மா, ஏன்னா எத்தனை புருஷனை கட்டினாலும் அத்தனை பேருமே நம்மளை கையை விட்டு கையை விட்டு பாக்குறாங்க.
கையை விட்டு பார்த்தாங்களா?
என்ன ஜன ஊசியா விட போறாங்க?
நீதானே கையை விட்டு பார்த்தாங்க.
இல்லடி, கையை விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க.
கை விட்டுட்டு போயிடுறாங்கன்னு சொல்லுடி, கையை விட்டு.
அப்படின்ற மாதிரி எனக்கு வாழ்க்கையே வெறுத்து.
ஆனா நீ சொல்ற வார்த்தையிலே பத்தியா கொஞ்சம் மாறினாலும் அதுக்கு அர்த்தமே மாறி போயிருது.
ஆமா ஆமா. அப்புறம் அவரு காலத்தை விடுவார்.
ஏய் அவன் காப்பு கட்டியிருக்கேன்,
காப்பு கட்டி இருந்தா கவுத்த பசிக்காடா? என் பிள்ளையோட மனசு எனக்கு தாண்டி தெரியும்.
அவன் சாப்பிட போயிட்டேன் அவன் வீட்டுக்கு.
வகுத்த பசிக்குன்னு அப்பா அதே பால் வேணும்னு கேட்டாங்க, என்ன செய்யுது?
இருந்தா இருக்கா?
அதோட ஏமாந்து சாப்பிட்டு போட்டினா அப்படியே வேலையா பார்த்துக்கிட்டு. சரி சரி, நம்ம பொம்பளை பிள்ளை தானே, வா போய் ஒண்ணு கடிச்சிட்டு வருவோம்.
ஆமா. ஏய் அங்க எங்க போற?
அவளுக்கு இருக்கிற ஆத்திரம் அவளுக்கு தான் தெரியும்.
இவ்வளவு பேத்துக்கு முன்னாடி
ஏடி அடி மான கட்டவளை, அடியே
ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், மூத்திரத்தை அடக்க முடியுமா?
அதுக்கு ஒரு இடம் பொருள் வேணுமா?
அதனாலதான் அந்த இடத்துல போய் அடிச்சேன்.
ஏய் அங்க சாமி இருக்கு அங்க.
ஏன் கோயிலுக்கெல்லாம் காப்பு கட்டியிருக்காங்க, எல்லாரும் இப்படி பூக்குழி போட்டாங்க, அருமையான நாடகத்தை வச்சிருக்காங்க.
ஓய் சரி.
எல்லாரும் முன்னாடி இப்படி போய் அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டியா? அசிங்கம் பிடிச்சோலே மரியாதை அசிங்கப்படுத்த இடத்துல போய் கழுவிட்டு.
இதுக்கு தான் சொல்றது, ஒரு பொம்பளையோட மனசு ஒரு பொம்பளைக்கு தான் தெரியும்.
ஆமா ஆமா.
பெண்ணோட மனசு பெண்ணிற்குத்தான் தெரியும். எந்த இடத்த அசுத்தம் பண்ணி அந்த இடத்த கழுவிட்டு வந்துரு.
என்ன பூரா சாறு அடிச்சிருக்கு, மழை பெய்யுதா?
ஏய் இங்கே தானடி கழுவ சொன்னேன், அவங்க மேல எதுக்கு ஊத்துனேன்?
ஏன் இல்லடி, மழை பெஞ்சிருக்கும் போல இருக்கு. மழை பெஞ்சது சாறுல அடிச்சிருக்கும். உம்பிட்டு மழைக்கு ஒரு 3 டிக்கெட்டு தூங்குறதா பாருங்க.
சரி இருந்தாலும் இந்த இடத்துல ஆடிப்பாடி விளையாடு இல்லையா?
ஆமா ஆமா
கொஞ்ச நேரம் ஆடிப்பாடி விளையாட்டு அப்பாவுக்கு தெரிஞ்சு அடிச்சு போட்டுருவாரு, அதனால தெரியாம போயிருவோமா?
ஆமா ஆமா போயிடலாமே.
மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும், சின்ன பொண்ணு பாட்டுலதான் இந்த சீமையோட கதை இருக்கு, சின்ன பொண்ணு பாட்டுலதான் இந்த சீமையோட கதை இருக்கு.
இப்படி ஆடணும்னா அப்பா அடிச்சு போட்டுருவாரு.
ஆமா
காலத்தையும் நேரத்தையும் அனுசரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
அதெல்லாம் அப்பா தெரியாம வந்தோம்.
ஆமா, போயிடலாமே.
தெரியாம போயிருமா? வாங்க போயிடலாம்.